அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் நாம் இந்த துஆவை ஓதுவோம். துஆக்களிலே மிகச்சிறந்த ஒரு துஆ. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்க சொன்ன ஒரு துஆ. இந்த துஆவை ஓதினால் நம்முடைய இம்மையுடைய வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, மறுமையுடைய தேவைகளாக இருந்தாலும் சரி, எல்லா விடயங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருவான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து அவன் அவ அந்த மனிதருக்கு ஒரு துஆவை கற்றுத் தருமாறு கேட்கிறார்கள். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை கற்றுக் கொடுக்கிறார்கள். நீங்கள் அல்லாஹ்விடத்திலே ஆஃபியாவை கேளுங்கள் என்று கூறுகிறார்கள். ஆஃபியா என்றால் என்ன? ஆஃபியா என்றால் இந்த உலகத்தினுடைய நலவுகளாக இருந்தாலும் சரி, மறுமையுடைய நலவுகளாக இருந்தாலும் சரி, எல்லா விதமான நிஅமத்துகளையும் உள்ளடக்கிய ஒரு வார்த்தை தான் ஆஃபியா என்ற வார்த்தை என்பதாக இமாம்கள் பதிலளிக்கிறார்கள். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆ, பொக்கிஷமான ஒரு துஆ. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்குமாறு கூறிய ஒரு துஆ. இதனை நாம் ஓதுவோம். மிகவும் சிறிய ஒரு துஆ. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியா, யா அல்லாஹ் நான் உன்னிடம் ஆஃபியாவை கேட்கிறேன் என்று பொருள்படக்கூடிய ஒரு துஆ. ஆஃபியா என்ற வார்த்தை மிகச்சிறந்த ஒரு வார்த்தை. அதே இந்த ஆஃபியா என்ற வார்த்தைக்கு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த வார்த்தைக்குள் எல்லா விதமான நிஅமத்துக்களையும் உள்ளடக்கி இருக்கின்றான். இதனை நாம் அல்லாஹ்விடம் கேட்கின்ற பொழுது நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா விடயங்களையும் சீராக்குவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.